Cuddalore தொகுதியில thankar bachan வெற்றி பெறுவாரு அப்படின்னு ஜோதிடம் கூறியதால கிளி ஜோதிடர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறையினரால இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னும் முட்டாள் திமுக அரசு பழிவாங்கும் போக்குடன் மக்கள் பாடம் இதற்கு புகட்டுவார்கள் அப்படின்னு பாமகவினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டனமும் தெரிவித்திருக்காரு. கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் அழகுமுத்து ஐயனார் ஆலயம் அருகில கிளி ஜோசியம் பார்த்து வந்த செல்வராஜ் என்பவரை தமிழக அரசினுடைய வனத்துறை கைது செய்திருக்காங்க. கடலூர் தொகுதியில போட்டியிடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் இயக்குனர் thankar bachan வெற்றி பெறுவாரு அப்படின்னு kili josiyam பார்த்து கூறியதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இந்த பழிவாங்கும் நடவடிக்கையை திமுக அரசு மேற்கொண்டுள்ளது அப்படின்னும் பாசிசத்தின் உச்சமாக தான் இந்த ஒரு நடவடிக்கையை பார்க்கிறோம், அதே போல இது கண்டிக்கக்கூடியது அப்படின்னும் thankar bachan வெற்றி பெறுவார்னு கிளி ஜோதிடம் கூறியதையே தாங்கிக் கொள்ள முடியாத திமுக அரசு தேர்தல் முடிவு அப்படியே அமைவதை எப்படி தாங்கிக் கொள்ளும் அப்படின்னும் ஜோதிடம் கூறியதற்காக கிளி ஜோதிடரை கைது செய்த திமுக அரசு தங்கர் பச்சனுக்கு வாக்களித்ததற்காக கடலூர் தொகுதியை சேர்ந்த லட்சக்கணக்கான மக்களை கைது செய்வார்களா அப்படின்னும் இந்த நடவடிக்கை மூலம் திமுகவின் தோல்வி பயம் அப்பட்டமாக தெரிகிறது. பகுத்தறிவு கட்சி என்று கூறிக்கொள்ளும் திமுகவால் ஜோதிடத்தில் நல்ல செய்தி கூறியதை கூட தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அக்கட்சி எந்த அளவுக்கு முட்டாள்தனத்திலும் மூட நம்பிக்கையிலும் ஊறியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளவும் அப்படின்னும் கிளியை கூண்டில் அடைத்தும் குற்றம் என்றும் அதற்காக தான் செல்வராஜ் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அரசு தரப்பில் கூறியிருக்கின்றனர். தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கிளி ஜோதிடர்கள் கிளியை கூண்டில் வைத்துதான் ஜோதிடம் பார்க்கிறார்கள். இப்போது கைது செய்யப்பட்ட ஜோதிடர் அதே இடத்தில் பல ஆண்டுகளாக ஜோதிடம் பார்த்து வருகிறார். அப்போதெல்லாம் அவர் கைது செய்யப்படவில்லை. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவாரா என்று அவரது துணைவியார் நூற்றுக்கணக்கான ஜோதிடர்களிடம் kili josiyam பார்த்திருப்பார். அந்த கிளி ஜோதிடர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. ஆனால் இப்போது தங்கர் பச்சனுக்கு ஜோதிடம் கூறிய பிறகு ஜோதிடர் கைது செய்யப்படுகிறார் என்றால் அதற்கான காரணத்தை எளிதில் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னும் தமிழ்நாட்டின் காடுகளில் லட்சக்கணக்கான மரங்களும் ஆயிரக்கணக்கான விலங்குகளும் அழிக்கப்படுகின்றன. அவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் திமுக அரசு ஒரு ஏழை கிளி ஜோதிடரை கைது செய்ய அதன் வீரத்தை காட்டுகிறது. அந்த சோதிடரின் பிழைப்பில் மண்ணை போட்டிருக்கிறது. இதற்கு காரணமானவர்களுக்கு வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு ஆவேசமாகவும் பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ ஆனந்த் வாங்க கதை கேட்குறேன் அப்படின்னு கேட்டேன். இன்டர்வல் பிளாக் அப்போ உண்மையாகவே அழுதுட்டேன் நான். உண்மையாகவே it is so nice the narration. அப்போ சொல்லிட்டேன், சார் இந்த படம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன், நீங்கள் செகண்ட் ஹாஃப் சொல்லுங்கள் அப்படின்னு. அனைவருக்கும் வணக்கம். தேவராஜன் நான் வந்தோடனே கேட்குறாரு, என்ன வாரம் வாரம் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆக்சுவலி என்னென்னா, எல்லா படங்களும் 4 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கல்வன் வந்து 4 வருஷ உழைப்பு அது. ஸோ 4 வருஷம் நடித்து அது கரெக்டாக சேலில் வந்து அந்த ஓடிடி டிஜிட்டல் எல்லாம் விற்று அது லாக் ஆகும்போது தான் அந்த எல்லாரும் சேர்ந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த டேட்டு டிசைட் பண்ணுவாங்க. அதனால ஸ்லாட்ஸ் அவங்க டிசைட் பண்ணிடுவாங்க. அந்த ஸ்லாட் வந்து ஒன்றா வந்துருச்சு. ஸோ இதுதான் இந்த சீசனுடைய லாஸ்ட் ரிலீஸ். ஸோ நீங்கள் ரொம்ப பதட்டமாயிடாதீங்க.